கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த ஒரு மாதங்களை கடந்து இந்த இரண்டாம் மாதத்திலே தேவன் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். கொண்டு வந்திருக்கிறார் என்று சொன்னால் அதில் ஒரு நோக்கம் இருக்கிறது. நோக்கம் இல்லாமல் ஒரு பயணம் கிடையாது. ஆகிய நம்முடைய பயணத்தில் கூட பெரிய ஒரு நோக்கம் தேவனுக்கு இருக்கிறது. God has a purpose and plan about our future. ஆகவே என்னன்னா, தேவன் நாம் ரட்சிக்கப்பட்ட பொழுது கொடுத்த சமாதானம், சந்தோஷம், இவைகள்லாம் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் என்ன செய்யப்படுதுன்னாக்கா குறையுது. அந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் காத்துக்கொள்றதுக்கு போராட வேண்டியது இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நமக்கு என்ன தோன்றுகிறதுனா, ஆண்டவர் சொன்னாரு, ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்துச்சு, இப்ப ஏன் அப்படி இருக்குது, ஒருவேளை அதை இழந்து விடுவோமா என்று என்ன தோன்றும். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில தேவன் நமக்கு சொல்லுகிற விஷயம் என்ன தெரியுமா? வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. வாக்கு தத்தம் பண்ணினவர் சாதாரணமானவர் கிடையாது, உண்மையுள்ளவர். இந்த உண்மையை விசுவாசிக்க முடியாத நபராக நானும் நீங்களும் இருக்கக்கூடாது. சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு அவர் சொல்ற உண்மையை விசுவாசிக்க முடியாத நபராக நம்ம மாறிவிடக்கூடாது. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த வாக்குத்தத்தம் தேவன் எனக்கும் சபைக்கும் கொடுத்திருக்கிறார், உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். வாசிக்கலாம். 4ஆம் அதிகாரத்துல 21ஆம் வசனம். தேவன் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு பாருங்க ஆவியானவர். நம்ம வாழ்க்கையில வாக்கு தத்தத்தை பெற்றிருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய சுய பலத்திலேயோ நம்ம தகுதியின் அடிப்படையிலோ அது நிறைவேற போறது கிடையாது. அவருடைய உண்மையின் அடிப்படையில் அது நிறைவேற போகிறது. God is faithful. அவர் உண்மையுள்ளவர். அவருடைய உண்மையின் அடிப்படையில நான் அவருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கும் பொழுது அவர் அதை நிறைவேற்றுகிறார். He is able to fulfill his promise. அதுதான் இங்க நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். நான் கத்துக்கிட்டேன் போன 2 நாட்கள் சரியான ஒரு ஆவிக்குரிய போராட்டம். அதெல்லாம் வெளியில விவரிக்க முடியாது, அவ்வளவு போராட்டம். ஆனா அவைகள் மத்தியில தேவன் இந்த வார்த்தையை சொல்லி என்னை உற்சாகப்படுத்தி இந்த புல்பிட்ல நிற்க அவர் கிருபை செய்திருக்கிறார். ஒருவேளை நான் தகுதி இல்லாம இருக்கலாம், அல்லது ஆயத்தம் இல்லாத கூட இல்லை இருக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கலாம். மற்றவர்கள் எப்படி வேணா நினைக்கலாம் ஒரு ஊழியரை. ஆனால் என்னை பொறுத்த அளவுக்கு தேவன் வார்த்தையை கொடுத்து தகுதியற்றவனை தகுதியாக்கி கொண்டு வந்து நிறுத்துகிறார்.
அல்லேலூயா. இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, தேவன் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அவ்வளவுதான், அவர் நிறைவேற்றுறதுக்கு வல்லவராக இருக்கிறார். அப்ப என்னுடைய பங்கு என்ன? நான் முழு நிச்சயமாய் நம்ப வேண்டும். What God has promised to me, I must hope and put my full confidence on Him. Don't lose heart. முழு நிச்சயமாய் நம்பி, அது ரொம்ப முக்கியம். முழு நிச்சயம் இருக்கா நமக்கு தேவன் சொன்னதை நிறைவேற்றுவார்னு? நிச்சயமாய் நம்பி என்ன செய்யணுமா? தேவனை எப்படி மகிமைப்படுத்துறதுன்னா, ஒருவேளை ஆண்டவர் சொன்னது இன்னும் நிறைவேறலைன்னா என்னன்னு சொல்லணும்? ஆண்டவரே, நீங்க இதை செய்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், பிள்ளைகளை ஆசீர்வதித்ததுக்காக ஸ்தோத்திரம், படிக்க வச்சதுக்காக ஸ்தோத்திரம். இன்னும் பீஸ் கட்டாம கூட இருக்கலாம். படிக்க வச்சதுக்காக ஸ்தோத்திரம். பல தடைகள் இருக்கலாம், ஆண்டவரை அதை நீக்கினதற்காக ஸ்தோத்திரம். கீழ்ப்படியாத பிள்ளைகளை ஆண்டவரை கீழ்ப்படிய பண்ணினதற்காக ஸ்தோத்திரம். கொடுக்காதவர்களை கொடுக்க வைத்ததுக்காக ஸ்தோத்திரம். இதுதான் மகிமைப்படுத்துறது. இப்படி மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கணும். லிஸ்ட்டை போட்டு எதெல்லாம் நடக்கலையோ, ஆண்டவரே எனக்கு இந்த செய்யுங்க செய்யுங்கன்னு கேட்கக்கூடாது. அது வந்து prayer of the child. This is the beginning stage of the prayer. ஆனா இப்ப நம்ம என்ன ஆண்டவர் ஆவியானவர் சொல்லி கொடுக்கிறாரு? முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. இந்த மாதிரி ரெண்டு விஷயத்தை முழு நிச்சயமாய் நம்பணும், தேவனை மகிமைப்படுத்தணும். இதுல செய்துகிட்டு இருந்தோம்னா எதுல வல்லவராகலாம்?
விசுவாசத்தில்.
விசுவாசத்தில் வல்லவராகலாம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நிறைய பேருக்கு பைபிள் வசனத்தை நம்புறதை விட சூழ்நிலையை நம்புறது ஈஸி. எனக்கும் அப்படிப்பட்ட நிறைய வந்திருக்கு. சூழ்நிலை ரொம்ப ஈஸி. இதெல்லாம் நடக்காதப்பா, இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இருக்கு. இந்த ஊழியத்துல நிறைய விஷயம் நடந்திருக்கு. ஆனா யாருமே நம்பல. ஆரம்பத்துல யாருமே விசுவாசிக்கல. ஆனா கர்த்தர் எனக்கு சொன்னதை என் முழு இருதயத்தோடு விசுவாசித்து நம்பி அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருந்தேன். எல்லாம் பரியாசம் பண்ணாங்க, எல்லாம் கல்லெறி எறிஞ்சாங்க, எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க, எல்லாம் நடந்துச்சு. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி எதுவுமே தடையாகல. கர்த்தர் நினைச்ச மாதிரி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிட்டாரு.
ஹல்லேலூயா.
அந்த வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் நாம் விசுவாசிக்கிறதை நமக்கு செய்து கொடுப்பார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப அந்த வாக்குத்தத்தத்தை முழு நிச்சயமாய் நம்பி ஆண்டவரை மகிமைப்படுத்தி எதுல வல்லவர்களா மாறணும்? நம்ம இன்னையில இருந்து இந்த செகண்ட்ல இருந்து விசுவாசத்துல வல்லவங்களா மாறணும்.
விசுவாசத்தில்.
சில சொன்னாங்க ரொம்ப பிடிவாதமா இருக்கிறப்ப அவரு. பிடிவாதம் இல்லை, அதுக்கு பேரு விசுவாசம். ஆபிரகாமை பார்த்து, எப்பா என்ன நீ இப்படியே விசுவாசித்துட்டு 25 வருஷம் ஆகி போச்சேப்பா, குழந்தை கொடுக்குறேன் குழந்தை கொடுக்குறேன் நட்சத்திரமாக்குன்றாரு. எங்கப்பா நடக்குது, எங்கப்பா நடக்குது? அவன் விசுவாசம் முழுமை அடையும் பொழுது அது நடந்தது. நம்முடைய விசுவாசம் முழுமை அடைகிறதுக்காக தான் கர்த்தர் காரியங்களை தடை செய்து வைத்திருக்கிறார். இன்னும் முழுமையான விசுவாசத்துக்குள் வந்த பிறகு அந்த ஆசீர்வாதத்தை நாம் விசுவாசத்தினால் தான் சுதந்திரிக்க முடியும்.
நேத்து முதல் நேத்து படுத்துட்டு இருக்கிற ஒரு வசனம் உள்ள வருது, விசுவாசத்தினால் வராத யாவும் பாவமே, விசுவாசத்தினால் வராத யாவும் பாவமே. சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு. உடனே நினைச்சு அதை நான் ஸ்டேட்டஸ்ல போட்டேன், மறந்துடும்னு சொல்லிட்டு. விசுவாசத்தினால் ஒரு விஷயத்தை நீங்கள் பெறவில்லை என்று சொன்னால் அது பாவம். அப்ப விசுவாசத்தை எக்ஸசைஸ் பண்ணணும். நானும் பண்ணணும், நீங்களும் பண்ணணும். நான் விசுவாசத்துல பெரிய ஜாம்பவான்லாம் சொல்ல வரல, விசுவாசத்தில் நானும் வளர்ந்துட்டு இருக்கிறேன். சில சமயத்தில் விசுவாசத்தை காத்து கொள்றதே பெரிய போராட்டமா இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த விசுவாசத்திற்காக வாக்குத்தத்தத்தை உறுதியாய் பிடிக்கணும். எப்பேற்பட்ட எரிகோ கோட்டையும் உடைக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். அதற்கு தேவை நம்முடைய விசுவாசம். எப்பேற்பட்ட மனுஷனா இருக்கட்டுங்க, எப்பேற்பட்ட முரட்டாட்டமான ஆளா இருக்கட்டுங்க, எப்பேற்பட்ட பிடிவாதமா இருக்கட்டுங்க, எப்பேற்பட்டதான மோசமான உலக மனுஷனா கூட இருக்கட்டும், எல்லாரையும் மாற்றக்கூடிய கர்த்தர் நம்முடைய கர்த்தர். முழு நிச்சயமா நம்புறோமா? அதுதான் முக்கியம். அதுக்கு கீழே ஒரு வசனத்தை கவனிங்க. 4ஆம் அதிகாரத்துல, அன்றியும் உலகத்தை சுதந்தரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்காவது அவன் சந்ததிக்காவது நியாயப்பிரமாணத்தின்படி கிடைக்காமல். அன்றியும் அந்த வாக்குத்தத்தம் எப்படி கிடைக்கல? நியாயப்பிரமாணத்தின்படி என்ன செய்யல, அவனுக்கு கிடைக்காமல். எப்படி கிடைச்சதா? விசுவாசத்தினால் வருகிற நீதியினால் கிடைத்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. Thank you Jesus. ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. 22ஆம் வசனம். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. தேவன் என்ன சொல்றாரோ அதை ஸ்ட்ராங்கா விசுவாசி. அது எப்படி நடக்கும்? நடக்கும். நிறைவேற்றக்கூடியவர் நாம கிடையாது, நிறைவேற்றக்கூடியவர் தேவன். அல்லேலூயா. அப்ப என்ன செய்யக்கூடாதுன்னா, ரெண்டு விஷயத்தை ஆண்டவர் எனக்கு சொன்னார், நான் அதை அப்படியே எழுதி வச்சிருக்கேன். சூழ்நிலையை பாராதே, சூழ்நிலையை பேசாதே. சூழ்நிலையை பாராதே, சூழ்நிலையை பேசாதே. அப்ப நம்ம சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா சூழ்நிலை பெருகிட்டு இருக்கும், ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கும். எரிகோ கோட்டைப்பா ஸ்ட்ராங்குப்பான்னு அதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தான்னா எந்த கோட்டை தான் நின்று இருக்கும்? எரிகோ கோட்டை தான். ஆனா இவங்க என்ன செய்தாங்க? தேவன் இதை கையில ஒப்பு கொடுத்தா நம்பி விசுவாசத்தோடு ஒரு பட்டணத்தை பிடிச்சிட்டா என்ன பண்ணுவாங்க? எக்காலம் ஊதுவாங்க. அந்த மாதிரி இவங்க எக்காலம் ஊதுனாங்க. பிடிச்ச பிறகு ஊதுற எக்காலத்தை ஊதுனதை ஆண்டவர் கேட்டுட்டு சொன்னாரு, பார்த்தாரு, என்ன நம்பி என்ன விசுவாசத்தை இந்த செயலை செய்யறாருங்க. விசுவாச செயல் ரொம்ப முக்கியம். செய்யறாங்கன்னு சொல்லி என்ன செய்தாரு? எரிகோ கோட்டை இல்லாமல் பண்ணது அவர். விசுவாசித்தது மக்கள். நாம் விசுவாசிக்க வேண்டும், கிரியை செய்கிறது தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப விசுவாசத்திலே நம்ம எப்படி இருக்கணும்னா ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
விசுவாசத்தில் எப்படி இருக்கணும்? ஆரோக்கியம். தீத்துக்கு பரிசுத்த பவுல் எழுதும்போது எழுதுகிறார், விசுவாசத்திலே ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி நீ அவர்களை கண்டிப்பாய் கடிந்து கொள்னு சொல்லி எழுதுறாரு. அப்ப விசுவாசத்தில் ஆரோக்கியம் இல்லாம நோய்வாய்ப்பட்ட விசுவாசமா இருக்கக்கூடாது. சந்தேகம் வந்துச்சுன்னா அது நோய், விசுவாசத்துக்கு நோய் வந்துருச்சுன்னு அர்த்தம். குழப்பம் வந்துச்சுன்னா நோய் வந்துருச்சு. அப்ப நம்ம விசுவாசத்தை ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது இதெல்லாம் வரும், எனக்கும் வந்துச்சு, உங்களுக்கும் வரும். நான் அதை எப்படி ஹேண்டில் பண்ணி ஜெயிச்சேனோ அதே மாதிரி நீங்க ஜெயிக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. விசுவாசத்தில் ஆரோக்கியம் உள்ளவர்களா இருக்கணும், ரொம்ப முக்கியம். விசுவாசம் ஆரோக்கியம் இல்லாத விசுவாசம் வேஸ்ட். அல்லேலூயா. அப்ப விசுவாசத்தில் ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருக்கும்படி அவர்களை கடிந்து கொள் என்று பவுல் தீத்து மூலமாக பேசுகிறார். இப்ப நல்லா கவனிங்க, இதை நம்ம விரிவாக இந்த மாதம் முழுதும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்துல என்ன தலைப்புனா, வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவர். நமக்கு வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவர். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரிடத்துல கேட்ட பொழுது ஆண்டவர் ஸ்பெசிபிக்கா இந்த மாதத்துல நமக்கு, எனக்கு, உங்களுக்கு, உங்க குடும்பத்திற்கு, சபைக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அது ஒரு உதாரணத்தை பார்த்தீங்கன்னா, ஆதியாகம புஸ்தகத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா, சாராளுடைய வாழ்க்கையில எப்படி விசுவாசம் வளர்ந்தது என்பதை குறித்து நம்ம பார்க்கலாம். சாராளுடைய வாழ்க்கையில விசுவாசம் எப்படி வளர்ந்தது நீங்க பார்த்தீங்க சொன்னாக்கா, 18ஆம் அதிகாரத்துல தேவன் மம்ரேயின் சமபூமியில ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். தரிசனமாகும் பொழுது ஆபிரகாமுக்கு வயசு என்ன தெரியுமா? 100. எத்தனை வயசு? 100 வயசு. இப்ப ஆண்டவர் வந்து சாராளுக்கு என்ன வயசு? 90. ஆபிரகாம் வயசு என்ன? 100. சாராளுக்கு என்ன வயசு? 90. அவங்களும் நம்மள மாதிரி ஆண் பெண்ணு தான். அவங்க பரலோகத்திலேருந்துலாம் வந்து குதிக்கல, அவங்களுக்கு தாய் தகப்பனுக்கு பிறந்த குழந்தைகள் தான். இப்படி இருக்கும்பொழுது பெண்களுக்குள்ளதான அந்த வழிபாடு சாராளுக்கு நின்று போயிட்டு. பெண்ணுன்னா அதனுடைய ஏஜ் ஒரு 50 வயசு 55 ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுமோ அதுதான் நடக்கும். ஆணுக்கு அதே மாதிரி டிஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. இப்ப ரெண்டு பேருமே குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு எந்த விதத்திலும் தகுதியானவர்கள் அல்ல. ரெண்டு பேருமே குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு எந்த விதத்தில் தகுதியானவர்கள்? நல்லா கவனிங்க, நாமும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதற்கு எந்த விதத்திலும் தகுதியானவர்கள் அல்ல. ஆனா விசுவாசித்தா பெற்றுக்கொள்வோம்.
அங்கதான் இருக்கு விஷயமே. இங்க கவனிங்க. இப்ப ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு பாருங்க. 10ஆம் வசனம் கவனிங்க, வாசிக்கிறேன். அப்பொழுது அவர் ஒரு உற்பவ காலத்திட்டத்தில், உற்பவ காலத்திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்தில் திரும்ப வருவேன். இப்ப வந்திருக்கிற நான் திரும்ப வருவேன். அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடாரங்கள் இதை கேட்டு கொண்டிருந்தாள். நல்லா கவனிங்க, ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிற சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, நடப்பதற்கு வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையா தான் இருக்கும். இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இவர் சொல்லக்கூடாதா அப்படின்னு கூட யார் நினைச்சிருக்கலாம்? சாராள் நினைச்சிருக்கலாம், ஆபிரகாம் நினைச்சிருக்கலாம். ஆனா நம்முடைய முயற்சியினால, நம்முடைய பயிற்சியினால, நம்முடைய திறமையினால முடியாது, இனிமே இது நடக்காது, மாறாதுன்ற சூழ்நிலை வரும்பொழுது அங்கு கர்த்தர் வருவார். அங்கு கர்த்தர் வருவார். 10ஆம் வசனம் பாருங்க, ரொம்ப டைனமிக் வேர்டு. Dynamic word. அதாவது டைனமிக்னா ஒரு வெட்டிச்சு சிதறக்கூடிய ஒரு சக்தி, ஒரு அணு குண்டுக்கு இருக்குல்ல, அதுதான் டைனமிக். அப்படிப்பட்ட ஒரு வேர்டு வந்து எக்ஸ்ப்ளோஸ் ஆகுது அங்க. அப்படியே சொல்லுது. இப்ப நம்ம வந்து இதை கேட்டதுக்கும் ஆபிரகாமும் சாராலும் கேட்டதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. திடீர்னு ஒருத்தர் வந்து உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொன்னாக்கா அது ரொம்ப வித்தியாசமான சூழ்நிலை. அங்க என்ன சூழ்நிலை அப்படியே அங்க வடித்து கொடுத்துருக்காங்க பாருங்க. 11 வசனம், ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்வர்களாய் இருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. ஆகையால், தேர்ஃபோர், ஆகையால், எதினாலே, இப்படி சூழ்நிலை இருப்பதினாலே, the reaction of Sarah. What is the reaction of Sarah? He laughed. சாராள் நகைத்து, தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளவனுமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றார். இந்த நகைத்துன்ற வார்த்தை எபிரேய மொழியில் எப்படி போட்டிருக்குன்னா, கிண்டல் பண்ணி சிரிச்சுன்னு போட்டிருக்கு. என்ன இப்ப நம்ம ஸ்லாங்ல சொல்லலாம், இது மொழிபெயர்ப்புல ஸ்லாங். ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு மக்கள் கூட்டத்துக்கும் ஒரு ஸ்லாங் இருக்கும். அந்த மாதிரி நம்ம பாஷையில எப்படி பேசலன்னா, யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு, இது வரைக்கும் வராத ஆள் வந்திருக்கிறார், பார்த்தா கடவுளுடைய தூதுவர் மாதிரி இருக்கு, வந்தாங்க சாப்பிட்டாங்க போயிட்டே இருக்க வேண்டியதானே, எதுக்கப்பா பொய்ய சொல்லணும்?
எதுக்குப்பா பொய் சொல்லிட்டு இருக்கணும்? நல்லா சாப்பிட்டாங்க ரைட்டு, அவங்க பாட்டில் ஆசீர்வாதம் பண்ணிட்டு கடவுள் உன்னோட இருக்கான்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. போய் எனக்கு போய் குழந்தை பிறக்க போற சொல்லிட்டு இருக்காரு. அதையும் என் வீட்டுக்காரர் கேட்டுட்டு இருக்காரு, ஈன்னு கேட்டுட்டு இருக்காரு. 3 பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இவர் உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. நடக்காத விஷயத்த பேசிட்டு இருக்காங்கப்பா அவங்கெல்லாம் அப்படின்னு கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தாங்களாம். யாரு? சாராள். அவங்கெல்லாம் அந்த காலத்துல புருஷனுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்று தான் என்ன பேசுறாங்கன்னு கேட்பாங்க. இப்பெல்லாம் டர்ன்னு சார் எடுத்து ஜம்முன்னு உக்காந்தா என்ன அப்படி பேசுறாங்க. நல்ல முன்னேற்றம். அவ சாராள் பின்னாடி இருந்து கேட்கிறா, மனசுக்குள்ளே சிரிப்பு வருது, அடக்கிறா, வாய் மூடிக்கிட்டு முள்ளத்திலே நகைக்கிறா. என்னமோ லூஸ் தானே பேசிட்டு இருக்கா, என்ன பேசிட்டு போறாங்க, என்ன இவங்க சொல்றது நடக்கவா போகுது, நடக்காத விஷயத்த பேசுறாங்க, பேசிட்டு போ, நம்ம எதுக்கு போய் தலையிடணும் அப்படின்னு அவங்க சைலண்ட் ஆயிட்டாங்க. ஆனா அதையும் கூட தேவன் அறிகிறார். நம்ம அவிசுவாசமா இருந்தாலும் விட மாட்டாரு, விசுவாசத்துக்குள்ள கொண்டு வந்துருவாரு. அல்லேலூயா. சரி, நல்லா கவனிங்க. அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, அப்பொழுது எப்பவுமே கர்த்தர் ஒரு மனைவி தவறு செய்தால் கணவன் இடத்துல கேட்பார். ஏன்னா தலை யாரு? கணவன் தான். இப்ப சாராள் நகைச்சதை வந்து சாராளே நீ பின்னாடி நின்று சிரிச்சிட்டு இருக்க, முன்னாடி வா அப்படின்னு அவர் சொல்லி இருக்கலாம். அவர் அப்படி சொல்லல. அவர் என்ன சொல்றாரு பாருங்க. ஆபிரகாமை நோக்கி சாராள் நகைத்து, நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன். அந்த சூழ்நிலை யோசிச்சு பார்த்தா எனக்கு சிரிக்கிறதா அழறதானே தெரியல. கிழவி, 90 வயசு கிழவி. அந்த காலத்துல 900 வருஷம், அம்மா 800 வருஷம், 700 வருஷம் வாழ்ந்தது இருக்கட்டும். ஆனா இந்த அம்மாக்கு எல்லாம் நின்று போச்சு. அவரு ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான். இந்த சூழ்நிலையில நகைத்ததை கூட ஆண்டவர் சொல்றாரு, நீ சிரிச்சிட்டு இருக்க அவன் ஒய்ஃபு பின்னாடி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப சொல்லிட்டு சொல்றாரு பாருங்க, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ?
உண்டோ?
ஹல்லேலூயா. கர்த்தரால் ஆகாத காரியம் ஒண்ணு இருக்கா? நம்ம விசுவாசிக்க முடியலன்னா அவரால முடியலன்னு அர்த்தம் கிடையாது. நான் விசுவாசத்துல வளர்ந்து விசுவாசிக்க கற்றுக்கொள்ளணுமே தவிர அது கடவுளால முடியாது, நோ, அப்படி கிடையாது. இங்க என்ன சொல்றாரு பாருங்க, மறுபடியுமே அவர் அதை உறுதிப்படுத்துறார். உற்பவ காலத்திட்டத்தில் உன்னிடத்தில் திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார்.
உன்னிடத்தில் திரும்ப வருவேன், இருப்பான் என்றார்.
இதாங்க தீர்க்க தரிசனம். இதுதான் தீர்க்க தரிசனம்.
ஒத்தையா ரெட்டையா பிடிக்கிறது என்ன கிடையாது, தீர்க்க தரிசனம் கிடையாது. தெளிவா சொல்றாரு. நான் போன ஒரு வாரமா இந்த விஷயம் அப்படியே தியானிச்சுக்கிட்டே இருந்தேன், நடக்கும்போது போகும்பொழுதெல்லாம். இப்ப இப்படி பாருங்க, ஒண்ணுமே இல்லை. There is no chance to change or receive blessing from God. ஒண்ணுமே கிடையாது. ஆனா கர்த்தருடைய வார்த்தை அங்கதான் வரும். வனாந்தரத்துல தான் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகும். வனாந்தரத்திலே கூப்பிடுவனுடைய சத்தம் உண்டாகும். வனாந்தரத்திலே தீர்க்க தரிசன குரல் ஒலிக்கும். அதை கர்த்தர் ஒலித்தா கர்த்தர் நிறைவேற்றுவார். அது எதுவானா இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும். இதனுடைய ஆழத்தை அறிந்ததான எபிரேய ஆக்கியோன் 11ஆம் அதிகாரத்துல அதை பற்றி அவர் அழகாக வர்ணிக்கிறார். எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். அங்க எப்படி எழுதுறாரு பாருங்க. 11ஆம் வசனம், 11 11 நான் வாசிக்கிறேன், கவனிங்க. விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி. நல்லா கவனிங்க, அன்னைக்கு அவ விசுவாசிக்கல, அவ்வளவுதான். என்னைக்கு சொல்லப்பட்ட நாளில் விசுவாசிக்கவில்லை. ஆனா ஆஃப்டர் that, அதன் பிறகு அவ என்ன யோசித்தா? யாரே வந்து சொல்லிட்டு போயிருக்கா? ஆண்டவரே வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, கடவுளே வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. யாருக்கிட்ட சொல்லி இருக்கிறார்? என்னுடைய கணவனிடத்துல சொல்லி இருக்கிறார். நான் சிரிச்சது அவருக்கு எப்படி தெரியும்? நான் பின்னாடி இருக்கிறேன், நான் அதுவும் மன உள்ளத்தில் தான் நகைச்சேன் நான். ஆனா அதை கூட அவர் கண்டுபிடிச்சிட்டாருன்னா, நான் மனசுல இருக்க நகைச்சதை அவரால் கண்டுபிடிக்க முடியும்னா, அவர் சொன்னது நிச்சயமா நடக்கும். நம்மனா ஒரு அடையாளம் தாங்க. நம்ம வாழ்க்கையில் நடந்தது நடக்க போறதெல்லாம் தீர்க்க தரிசனம் சொல்றது வந்து ஒரு அடையாளம், விசுவாசத்தை வளர்றதுக்கான ஒரு தூண்டுகோல். இப்ப அதை மட்டும் சொல்லாம இவர் போயிருந்தாருன்னு வைங்க, இந்த அம்மா சிரிச்சதை இவர் சொல்லாம போயிருந்தாருன்னா அங்க யாருக்கு விசுவாசம் ஆரம்பிச்சிருக்காது? சாராளுக்கு விசுவாசம் ஆரம்பிச்சிருக்காது. இங்க கவனிங்க நன்றாக அந்த வசனத்துல, விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பம் தரிக்க பெலன் அடைந்து, கர்ப்பம் தரிக்க பெலன் அடைந்து வயது சென்றவளாயிருந்து பிள்ளை பெற்றாள். அல்லேலூயா. சாராளுக்காக ஒரு கரங்களை தட்டலாமா? அல்லேலூயா.
அதாங்க விசுவாச தாய், அதான் விசுவாச தாய். அவிசுவாசம் வருமா நமக்குன்னா? கண்டிப்பா வரும். மனுஷிகத்துல யோசித்தா சந்தேகம் வருமா? கண்டிப்பா வரும். ஆனா ஆண்டவரை நினைக்கும் பொழுது இந்த சந்தேகமும் அவிசுவாசமும் ஓடணும். அது யாருக்கு நடந்துச்சுன்னா சாராளுக்கு நடந்துச்சு. அது சாராளுக்கு நடந்துச்சு. என்ன நடந்துச்சு பாருங்க. அவள் கர்ப்பம் தரிக்க பெலனடைந்தாள். மறுபடியும் சைக்கிளிங் ஆரம்பிச்சிருச்சு. இவளுக்கு மட்டும் இல்ல, ஆபிரகாமுக்கும். பாருங்க, God will change anything. God will change anybody. Why God is waiting? ஏன் ஆண்டவர் காத்திருந்தார்னா, அவனுடைய பெலன் ஃபுல்லா ஒளியிட்டுன்னு காத்திருந்தார். அந்த அம்மாவுடைய எல்லாமே ஹியூமன், அதாவது சைக்கிளிங் படி எல்லாம் ஒன்றும் இல்லைன்றது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். அதுக்காக காத்திருந்தார். இவர் பலத்தினால ஒண்ணு இனி முடியாது என்பது இவர் கத்துக்கணும்னு காத்திருந்தார். இல்லைன்றது தெரிஞ்ச பிறகு இருக்கிறேன்னு வர்றாரு ஆண்டவர். ஆகவேதான் அவருக்கு பேர் இருக்கிறவராகவே இருக்கிறவர். ஹல்லேலூயா. எம்டி பண்ணிட்டு வருவாருங்க, காலி பண்ணிட்டு வருவார், எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வருவார். அப்பதான் விசுவாசிக்கிறோமா இல்லையான்றது நம்ம இருதயத்தில் இருக்கு. எல்லாம் காலி ஆயிடும். வலையெல்லாம் போட்டாங்க, மீனே கிடைக்கல. வெறும் வலையை அலசிட்டு இருந்தாங்க. என்னப்பாச்சு, நைட்டு ஃபுல்லா சாயங்காலம் 6 மணிக்கு போவாங்க, நைட்டு வெடி வெடி 6 மணி வரைக்கும். என்னப்பா பிடிச்சிங்க? ஒரு சின்ன கொஞ்சம் குசுமா கூட கிடைக்கல, ஒண்ணுமே அகப்படலை, ஒன்றும் அகப்படலை. ஒரு மீனாச்சும் அகப்பட்டிருக்கலாம்ல. 12 மணி நேரத்துல ஒரு மீனும் அகப்படலை, எல்லாமே அகப்படலை, ஒண்ணுமே இல்லை. முடிவுரை எழுதுறாங்க. அந்த முடிவுரை எழுதும்பொழுது அங்கு கர்த்தர் ஆரம்பத்தை எழுதுகிறார், முகவுரை எழுதுகிறார். அங்கே எங்கு நாம் முடிவுரை எழுதி விட்டோமோ அப்பொழுது கர்த்தர் இறங்கி வந்து சொல்வார், நான் முகவுரை எழுத போகிறேன். நினைச்சிடாதீங்க, கர்த்தர் கை விட்டுட்டு போயிடுவாரு, சூழ்நிலை பார்த்து அப்படியே பயந்துட்டு போயிடுவாரு, நம்ம விசுவாசிக்க விட்டதுனால அப்படியே விட்டுட்டு போயிடுவார். நோ, நம்மையும் மாத்துவார், நம்ம சூழ்நிலையும் மாத்துவார், வாக்கு தத்தம் பண்ணினதை நிறைவேற்றுவார். இந்த காலை வேளை நீங்கள் யாராக இருந்தாலும் கர்த்தர் வாக்கு தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்திலே வல்லவராக மாறுங்கள். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதுதான் சாராளுக்கு நடந்தது. சாராள் அதை செய்து முடித்தார்கள். கர்ப்பம் தரிக்க பெலன் அடைந்தார்கள். வயது சென்றவளாய் இருந்து பிள்ளை பெற்றார்கள். ஹிஸ்டரியிலே இதுதான் பெரிய ரெக்கார்ட்.
வயசை கிராஸ் பண்ண பிறகு பெரிய ரெக்கார்டு. இது மாதிரி சிலர் இருக்காங்க பைபிள்ல. ஏனென்றால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அங்க அதுதான் தேவன் கேட்டுட்டு போயிருக்க, தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? இந்த காலை வேளையில், இந்த பிப்ரவரி மாதத்துல வசனத்தை மட்டும் உள்ள வச்சு அசை போடுங்க. சூழ்நிலை, மனுஷன் வார்த்தை இதெல்லாம் தூக்கி போடுங்க. அவங்கெல்லாம் மனுஷர்கள், யாரா இருக்கலாம், எந்த சூழ்நிலை வேணா இருக்கலாம். இது இனிமே சேஞ்ச் ஆகிறதுக்கே வாய்ப்பே இல்லைன்னு சொல்லலாம். அதை மாற்றுவதற்கு தான் கர்த்தர் இந்த பிப்ரவரியில் வந்திருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
நம்ம இன்னைக்கு வேற ஒரு கொஞ்சம் பேர் அங்கே உட்காந்துருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரோடும் பேசுகிறார். நீங்க ரொம்ப ரொம்ப ஆண்டவருக்கு முக்கியமானவர்கள். நீங்க ரொம்ப ரொம்ப விசேஷமானவர்கள். நீங்கள் கர்த்தருக்கு மிகவும் வேண்டியப்பட்டவர்கள். ஆகவேதான் கர்த்தர் இந்த காலை வேளையிலே என்னோடு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ? நாம் சொல்ல வேண்டும், என் தேவனால் எல்லாம் கூடும், என் தேவனால் எல்லாம் கூடும், என் தேவனால் எல்லாம் கூடும், என் தேவனால் எல்லாம் கூடும்.
கூடும். மனிதனால் கூடாதது தேவனால்.
தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் ஆகும். நில்லென்று சொல்லிவிட்டால் அனைத்தும் நின்று விடும். பாவங்கள், சாபங்கள், ரோகங்கள் அனைத்தும் உன்னை விட்டு நின்றிடும். தேவனால் எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் ஆகும். பேசாதே என்ற வார்த்தை உன்னை அழைத்திடும். இந்த காலை வேளையிலே நம்ம எல்லாம் கையை உயர்த்தி, ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நான் அப்படியே விசுவாசிக்கிறேன். நீர் என்னோடு பேசியிருக்கிறீர், நீர் என்னோடு பேசியிருக்கிறீர். என் குடும்பத்தில், என் மனைவிக்கு, என் கணவனுக்கு, என் குழந்தைகளுக்கு நீர் இந்த மாதத்துல மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய போகிறீர். ஓரா காலாராபா ஷகர. யுத்தம் உனக்கு எதிரானதல்ல, உன் விசுவாசத்துக்கு எதிரானது. யுத்தம் உனக்கு எதிரானதல்ல, உன் விசுவாசத்துக்கு எதிரானது. விசுவாசத்தில் வல்லவராக மாறு. ஓ ரலரப லரப ஷகபரதி அலரப மமா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எங்கள் அன்பான பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். என்னோடு சபையோடு நீர் பேசிக் கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எங்கெல்லாம் செல்கிறதோ அங்கே விசுவாசம் உருவாக்கப்படட்டும். நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் மாறட்டும். அவருடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கட்டும். வார்த்தையிலே வாழ்கிற தேவநீர், வார்த்தையாகவே இருக்கிற தேவநீர், உம்முடைய வார்த்தையை இந்த காலை வேளை பிடித்து நாங்கள் நிற்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோங்க நல்ல பிதாவே, ஆமென்.